Happy birthday, dear Gabriel.
என் அம்மாண்ட வளர்ப்பு நான், என் வளர்ப்பு இந்த பிள்ளை.
உங்களோட வயசு தான் கேட்கேன்னு சொல்லக்கூடாது.
பரவாயில்ல.
சொல்ல
இந்த பெரிய ஹோட்டலில் வந்து நாங்கள் சாப்பிடுவோமே.
ம் இதை விட சின்ன கூட இல்லை அப்படியே. இப்போ காலையில் ஜேப்ரியெல்லாம் காசு காலையில் யோசிப்பீங்க போல. ஏன்னா இது சிக்கன் ரைஸ் கறி.
ம்
பிடிச்ச சாப்பாடுன்னு சொல்லுங்க உங்களுக்கு.
எனக்கும் நண்டு தெரியும்.
நண்டு கறி.
உங்களை கண்ட எல்லாம் சந்தோஷம். உங்களோட இருந்து சாப்பிட்டோம், போனோம், வந்தோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வில்சன்.
ஆ கையில் மெதுவாக சாய்க்கணுமா?
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாசிக்குடா ஹோட்டல்.
ஓ பாசி கூட பின்ன கொஞ்சம் இங்கிலீஷ் சாதவா படிக்குது போல இருக்கு.
இல்லை, அவையோட காய்ச்சி காய்ச்சி வாயில் வந்து கொண்டிருக்கு.
காலையில் கதைக்கு காய்ச்சி ஏய் எவ்வளோ இருந்தாலும் பழச மறக்கக்கூடாது.
பாசிக்குடா, ஓ பாசிக்குடா ஹோட்டலில் தான் வந்துட்டு வந்து நிற்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ரெண்டு நாள் வந்துட்டு பாசிக்குடா ஹோட்டலில் வந்து தங்கி நிற்கிறோம். ஏன்னாடா மட்டக்களப்பு போனாங்க, மட்டக்களப்பில் அப்படி வந்து திருப்பி வந்துட்டு இங்கே தான் வந்து தங்கி நிற்கிறோம். என்ன தங்கி நிற்கிறோம்.
அங்கே இருக்கிறோம்.
டைம் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக வந்துட்டு ஒன்பது ஒன்பதே கால் அப்படி தான் வந்துட்டு இருக்கும். இந்த டைம் தான் வந்துட்டு நாங்கள் நைட் சாப்பாடு சாப்பிட போகிறோம்.
ம்
என்ன
ரொம்ப நாள் சாப் சாப்பிட போகிறோம். இது மாதிரி சாப்பிடக்க நாங்கள் காட்டுவோம் தானே. எதுவும் சாப்பாடு வந்து வேற இல்லை.
ஆ ஓ சாப்பாடு எல்லாமே வந்துட்டு ஆர்டர் பண்ணிக்கிறாங்க.
ம்
அதாவது வந்து நாங்கள் சிக்கன் ரைஸ் அதில் வந்து வித்தியாசமான சாப்பாடுலாம் வந்து ஆர்டர் பண்ணிக்கணும். அதை வந்துட்டு அவங்க வந்து சாப்பிடுவாங்க. அப்படி வந்துட்டு நாங்கள் நாங்கள் பண் ஓ நாங்கள் பண்ண சாப்பாடை வந்துட்டு வாங்கி சாப்பிடலாம்.
சாப்பிடுவாங்க. ம்
நீங்கள் அடிக்கக்கூடாது.
ம்
அப்போ வந்துட்டு அவங்க பண்ண சாப்பாடு வந்து அவங்க சாப்பிடுவாங்க. அப்படியே இப்போ வந்துட்டு கே நாங்கள் சாப்பிட்டுட்டு அடுத்த கட்டமாக வந்துட்டு அந்த தம்பிக்கு வந்துட்டு கேக் கட் பண்ண போயோம். என்ன
ஓ அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே பெரிய பெரிய ரூமில் வந்து வெளிநாட்டுக்காரங்க வந்து தங்குவாங்களாண்ணா. அப்போ அதுக்கமைய வந்து இப்போ என்னென்னு சொல்கிற கொஞ்சம் என்னென்னு சொல்கிற அவங்கள கவர்ற மாதிரி கேக் வந்து கட் பண்ண போகிறாங்களாம்.
ஓ கண்டிப்பாக. ம் ம்
அப்போ அதுக்காக வந்து கொஞ்சம் சும்மா அந்த இருக்கிற மேசையிலே வந்து சும்மா டிசைன் மாதிரி போட்டு அதில் வந்து கேக் கட் பண்ணி செய்ய போகிறாங்களோ அதை தான் வந்து வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம்.
நார்மலாக வந்து கேக் வெட்டியா.
அதே சமயம் வந்து சாப்பிட்றதையும் வந்து காட்ட போகிறீங்க.
அப்போ ஓ அந்த அம்மாவுக்கு வந்து சரியான ஆசை அப்படி வீடியோவில் வந்துட்டு போடணும் அப்படி எனக்கு சொன்னோம், அப்படி எடுக்க சொல்லி.
ம் உண்மைக்குமே நாங்கள் முதற்கட்ட போய்க்க கொஞ்சம் பயந்து பயந்து போனது.
ம் ம் எப்படி குணங்கள் இருக்கும் தெரியாண்டு.
என்னன்னு சொல்கிறது, எப்படி குணங்கள் இருக்குமான.
ஆனால் வந்து தங்கமான மனசு.
ஆனால் இப்போ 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 தான் தெரியுது அவங்க வந்து உண்மைக்குமே அவங்களுக்கு வந்து தமிழ் தெரியாது பெருசாக வந்து உண்மைக்குமே பிரேமாண்ட அம்மா மகளுக்கு வந்து தமிழ் தெரியாது.
ம் ம் ம்
அப்படி இருந்து வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அதை வச்சு கொண்டு எங்களோட ஹேண்டில் பண்ணுற விதம் வந்து வேறு லெவலில் உண்மையிலே என்னென்னு சொல்கிறது, நாங்கள் அதுக்காண்டி இல்லை, நாங்கள் அவங்கள வந்தோடனே கவர்றோம் அப்படி கதைக்கிறதுக்காண்டி இல்லை.
ம் இந்த வேறு லெவலில் இருக்கேன். எங்களை வந்து லைட்டை வந்து ஆஃப் பண்ணிட்டோம். அப்போ நாங்கள் வந்து இனிமேல் கேக் வெட்டுறத மாதிரி பார்க்க போகிறோம். என்ன ஓகே, தொடர்ந்து வந்துட்டு வீடியோ பாருங்க.
ம்
நல்ல நல்ல காணொலியாக வந்து நாங்கள் பதிவு செய்வோம் டெய்லி. ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண கொடுத்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் வந்து கேக் கட் பண்ணிக்க பார்க்கலாம். என்ன ஓகே அம்மா, என்ன செய்றீங்க?
சூப் சாப்பிட்றேன்.
சூப் சாப்பிட்றீங்களா? தம்பி என்ன சாப்பிட்றான்? பாஸ்தா.
தம்பி மெக்கரோனியா.
ஆ பாஸ்தாவா?
ஓகே, அப்படி எங்கால வந்துட்டு எங்களுக்குமே வந்துட்டு தந்துட்டீங்க பாருங்க.
நீங்கள் fried rice and chicken curry.
Chicken கறி அண்ட் மற்ற வந்து சிக்கன் கறி.
ம் அதான்
அப்படி இருக்கா? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
சாப்பிடுங்க.
அலமாரி
இது எக்ஸ்பீரியன்ட்டாக இருக்குண்ணே, வித்தியாசமான இதாக இருக்குது.
ம்
mix vegetable.
இந்த பெரிய ஹோட்டலில் வந்து நாங்கள் சாப்பிட்றோம்னா ம்
ம் முதல்ல இருந்து இதை விட சின்ன கூடல அப்படியே.
படியில்லாத ஹோட்டல்.
ஆ சாப்பிடுங்க.
ம் உண்மையிலே நல்லா இருக்குது தெரியுமா?
எப்படி நல்லா?
இந்த சீதை பாரு, இங்கே கொண்டா தெரியுதா அது?
ம் அவ்வளோ டிவி. இப்போ வீடியோ முதல்ல போட்டுனாங்க. இப்போ நிறைய பேர் வந்துட்டு அம்மாவுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி வச்சுக்கணும். நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும் அம்மாவை.
Ah, yeah, that's nice.
இப்போ வந்துட்டு போட்டு ஒன் ஹவர் ஆகுது. ஆயிரத்தி எழுநூறு பேர் பார்த்துக்கணும் உங்களை.
ஆ இறைச்சி சாப்பிடுங்க.
ஆமாம், சோறு
இறைச்சி கிடக்கு
ஓ
ரசம் எடுத்து சாப்பிடுங்க,
Just order more. Yeah.
ம் உங்கள்ட உங்களோட வயசு
சாப்பிடுங்க, உங்களுக்கு தான்.
நல்லம்மா பரவாயில்ல.
தங்க வைக்கிறேன்னு சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது, கேட்காதீங்க.
பரவாயில்ல.
என்ன
வயசு சர்ப்ரைஸ்.
ஓ சர்ப்ரைஸ்.
Then, oh, I don't have my phone here.
okay, நாங்களும் சாப்பிடுவோம். என்ன என்ன
ம்
When my mom goes out, how do you say that? எனக்கு and அம்மா
hello. ம்
outside ஒரு party போ போற
hello.
பள்ளிக்கிட்ட பாட்டி
நேரா hello.
I that's too much, man.
Ah இல்லைங்களே, தமிழ்ல கதைங்க.
When she goes out, she looks really no, I doesn't எனக்கு
எங்க போன் எடுத்துட்டு யாரும் கேட்டு
too much.
Too much.
ஒரு wedding, ஒரு party.
நான் நான் வலிக்கிட்டு போனேன், இந்த செக்யூரிட்டி கார்டே சொல்லுவாங்க அம்மா.
ம்
ஓ nice.
Thank you. Yeah, yeah, yeah.
நான் வடிவாத்தான் வலிக்கிட்டு போவேன்.
உண்மையிலையா?
இல்லை நம்ம நோபி
தெரியும் தான் உங்களை பற்றி எங்களுக்கு.
It's okay. We'll share it.
ஆ வெள்ளைச்சோறு.
சரி, ஓகே.
Uh, we'll just put it here and just
அப்போ எப்போ அம்மா கேக் வெட்டுறது?
இது கூட சாப்பிட்டா
uh, put it
சாப்பிட்டா அப்புறம் தம்பி கேக்
சாப்பிட அப்புறம் தான் கேக் பண்ணுவாங்க.
get the plates,
வெட்டுறதா?
ம்
Taco.
இதுக்கு வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு ஐஸ்
Come.
Sauce சாப்பிடுவோம்.
Oh, oh, it's wet.
ம்
Oh, it's dry.
எங்களுக்கு வந்துட்டு கையால் சாப்பிட்ற வந்துட்டு ரொம்ப தவளாக இருக்கும்.
Anyway.
அப்போ கையால் வந்து சாப்பிடுவோம்.
ம் உங்களோட காய்ச்சி காய்ச்சி எங்களுக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் வருது.
Just uh, two sides. Oh, it's right here. No, no, no. It's fine. No, no, no. Here. Yeah.
யாருக்கு எனக்கு வேணாம்.
Just have some rice and cuddlefish.
இது என்ன மாதிரி
Police செய்ய
Olives.
ஒளிவோயிலன்னு சொல்லுவோம்.
வெஜிடபிள்ஸா?
Which uh, they did one of them. I don't know what they ordered.
கனவா
இல்ல எனக்கு
தம்பி வேந்தண்ணா.
ம்
fried butter kanavai.
அப்படித்தான் சொன்னது. என்னடா வாங்கிக்குவாயாண்ட
ஓ
ஓ சாப்பிடுங்க, நல்லா இருக்கும், சாப்பிடுங்க.
சரி சரி சாப்பிடா.
அம்மா கொஞ்சம் ரைஸ் சாப்பிடுங்களேன்.
ம் ஆ
ரைஸ் சாப்பிடுங்க.
How come you guys don't have basmati rice here?
ஆ
ஏன் basmati rice
ஆமாம்
ஆ
இருக்குல்ல?
சாப்பிடுங்க ரைஸ்.
ஐயோ
Huh?
ம்
ம்
Basmati rice in uh, in the
expensive.
Really?
Hello,
No, he said he was full a long time ago.
ஆ நல்ல ஒரு ஹோட்டல் என்ன
ஆ
நல்லா இருக்கா சாப்பாடு?
நல்லா இருக்கு. சதம்
ஆ சாப்பிடுங்க.
கேட்டோம்.
Button says Paravai.
ஓ நல்லா இருக்கு சரம்.
It's not Tamil food.
Uh, mommy.
What's up?
I
அப்போ அம்மா என்ன ஆர்டர் பண்ணுங்க சாப்பிட்றாரு?
எனக்கு வேணாம்.
ஒன்றும் பண்ணாமா?
No, no,
அம்மா வந்து பெருசாக சாப்பிட மாட்டான்.
ஆ ஓகே, நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போமா?
ம்
No, no, we got it. We got it.
ம் அல்ல இந்த இதில் காட்டுங்க,
ம்
A bottle of Fanta.
இறைச்சியை காட்டுங்க.
இதான் இது வந்துட்டு சிக்கன் ரைஸ் இந்த கறி,
Miranda, Fanta.
ம்
இது வந்துட்டு வெங்காயப்பூ
இது என்ன? இது கொஞ்சம் மட்டும் சாப்பிட்டு பாருங்க.
சோஸ்.
ம்
Santa.
We don't have Fanta here.
Oh, Christ.
Right, okay, right.
கிட்ட கொஞ்சம் விடுங்க. என்ன குழந்தை பிள்ளை மாதிரி.
தூரத்தில்
Yeah, we. I just
எனக்கு கொஞ்சம் விடுங்க பேசணும் அப்படியே.
சாரதா
இதோ
Here, come on, let me wrap you up.
I want to go play.
Okay, I'll be right back.
No, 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 no.
No, I'll be back.
I just got something on the way.
Let me washroom.
ம் காணும்.
No, I.
ம்
You okay?
Make sure don't on
I'm gonna unpause
நல்லா இருக்கா?
Somebody wrap it up.
Okay.
அம்மா அப்போ அடுத்து எங்கே போகிற பிளான்?
எனக்கு யாழ்ப்பாணம் தான்.
யாழ்ப்பாணம் தானே?
மன்னார் போய்
பிடிச்ச சாப்பாடுன்னு சொல்லுங்க உங்களுக்கு. நீங்கள் எங்களுக்கு பிடிச்ச எல்லாம் கேட்குறீங்களா?
ம்
நீங்கள் சொல்லுங்க பிடிச்சது.
எனக்கும் நண்டு கறி தான்.
நண்டு கறி தான் பிடிக்கும் அம்மா. அதை வந்துட்டு யாழ்ப்பாணத்தில் பார்ப்போம் நாங்களே.
ம் சாப்பிட்டு பார்ப்போமா?
ம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேக் வருது பாருங்க, சர்ப்ரைஸாக கொண்டு போயிடுவேன்.
Happy birthday to
Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday, dear Gabriel. Happy birthday. Are you four? Are you? Yeah! Blow your candles, Papa. Awesome!
Light on பண்ணுங்க.
சரியான டைட்டாக கிடக்கு கேக்.
Uh, I think with this a bird.
ம்
That's a little bite. We need a bigger bite for it.
No, it's a, right now.
கொஞ்சம் கொஞ்சம்
Take a bite.
அண்ணாக்கு அண்ணாக்கு
Anna, give, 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 give. Show it.
ம் அம்மா அம்மா
Alamo.
Oh, no, no, no.
Cake Alamo.
ம் நல்லா அம்மா கொடுக்க மாட்டீங்களா கேக்கு?
Gabriel, give Mama cake. A little piece.
But more double treats.
Okay, shh. Just give her a piece.
Okay,
Shove it in Mama's mouth.
ஆமாம்மா
yes.
Shove it in her mouth.
தம்பி கொஞ்சம்
That's a joke.
தம்பி தம்பிக்கு
Yay!
Pay back what you did to me, shove it in my mouth.
Okay, கைதான் தெரியும்.
ம்
வாங்க. ஓகே, கைதான் தீத்துங்க
What about me?
Don't worry about you.
நம்ம வெயிட் பண்ணுவோம். Okay.
Okay, here.
தம்பிங்க,
Huh? Look, ah.
தம்பி
ஓ
Okay, give, give Anna.
Anna
ம் அண்ணா அண்ணா
No, that piece, the one I cut.
பெருசா தீத்துங்க.
Okay, shove it in his mouth.
ம் ஓகே.
<laughs>
ம் okay.
Here, Anna sing happy birthday.
Thank you.
Okay வாங்க.
Mama?
சாப்பிட்றீங்க?
ம்
என்ன சாப்பிட்றீங்க? கரண்டியால கேக்.
கேக் என்னப்பா எடுக்கிற எல்லாத்தையும்.
I want that picture.
ஓ
ஓ தான்,
தம்பி, வாங்க.
இது கனடா கேக்கு.
ஒரு பூல் ஐயா, ஒரு piece of cake and uh, his son.
ஓ ஆ ரெண்டு
Yeah, two pieces.
நான் சாப்பிடுவேன் Cake.
Put it in here. Rest is for you guys.
Okay, நாங்களும் சாப்பிடுவோம் கேக் கொஞ்சமா.
முதல் உலக வரலாற்றில் முதல் முதலாக விதுசன் கரண்டியில் கேக் சாப்பிடுற.
அம்மா என்ன கடுமையாக யோசிக்கிற மாதிரி கிடக்கு. ஆ
என்னத்தை யோசிச்சாலும்
எப்போ விடியுமென்னு யோசிக்கிறீங்களா? அப்போ
நான் ஏன் யோசிப்பேன்? எனக்கும் யோசனைக்கு ஒன்றுமே இல்லை.
இல்லை, ஆனால் யோசிக்கிற மாதிரி கிடக்கு.
அவங்களுக்கு அப்படி தெரியல.
ஜூஸ் ஜூஸ் சசுமா ஜூஸ்.
எனக்கு யோசனை.
யோசிக்க கூடாது. சரி, முடிஞ்சதுன்னு
யோசிக்க முடிஞ்ச கதையா.
Mama. Mama.
ஆ
வாங்க ஐயா,
No, that mom. The one that's on it.
மாமா, நீங்க மாமா, நான் மாமா. எஸ்,
வாங்க.
Ma, Mama, what time is it?
it's nine thirty.
ஆமா, ஜூஸ் குடிங்க. Juice juice.
என்ன அந்த இது வெள்ளத்தை என்ன வெள்ளத்தை இஞ்சி போட்டு போடுறது
ம் ம்
என்னது?
ஜூஸ்.
இல்லை, இது இப்போ கொண்டு வந்தவங்க புதுசா புதுசாக கொண்டு வந்தாங்க.
I want.
Okay, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு கேக் எல்லாமே கட் பண்ணிட்டு அப்படியே வந்து எல்லாமே சாப்பிட்ருப்போம். வந்துட்டு நாங்கள் சாப்பிட்னாங்க.
So this is a new pasta.
அம்மா தான் வந்துட்டு கொஞ்சம் டல்லாகவே இருக்கிற அம்மா. அந்த அம்மா கொஞ்சம் சிரிக்க வைப்போம் என்ன? ஆ
எனக்கு எனக்கு நல்லா உங்களை கண்ட எல்லாம் சந்தோஷம். உங்களோட இருந்து சாப்பிட்டோம், போனோம், வந்தோம், எல்லாம் நல்லா தானே இருக்குது.
ஆ
அப்புறம்
இப்போ கடையில் ஜேபடி எல்லாம் காசு கடையில் யோசிக்கிறீங்க போல.
Are you thinking a lot, Gabriel?
Yes, I just want something to be my present.
Oh, you want a present?
You want somebody to bring a present?
And a present for him.
Yes.
Oh, Mama will give you a present. No, no need to get present from other people. Okay?
What, what about bow and arrow?
Okay, நான்
Uh, you know I want bow and arrow.
When we go to Toronto, we can have that. Okay?
சரி, அவங்க கதைக்கிறவங்களுக்கு விளங்கையில நாங்கள் வந்து நாளை படிச்சுட்டு வந்து பார்ப்போம்.
Yeah.
இப்போ மூன்று பேரையும் மட்டும் கவர் பண்ணுங்க. கிட்ட வாங்க.
சரியா? ஓகே, இப்போ வந்துட்டு எல்லாமே நினைச்சி நாங்கள் நினைச்ச மாதிரி வந்துட்டு இல்லை, உண்மைக்கு வந்துட்டு சரியான வித்தியாசமா இருக்கணும் எல்லாருமே.
ஓ, அதுதான் அக்கா வந்து வேற லெவல்.
நாங்கள் அக்காவையெல்லாம் வந்துட்டு பார்க்க ஒரு கோபமா, அந்த என்னன்னு சொல்றது, அந்த கோபமா கோபமா பார்க்குற மாதிரி இருந்துச்சு.
ஓ,
ஆனால் வந்துட்டு அக்கா அந்த மனசு அவ்வளோத்துல வந்து நல்லா இருக்குது.
சோப் சோப் சோப்.
ஓ சொப்டானால நல்லா இரக்க குணங்கள் வந்துட்டு இருக்குது. மற்றவர்களை கவனிக்கிறதுல இருந்து
இப்போ கூட அந்த வாட்ச்மேனுக்கு வந்து சாப்பாடு வந்து கொடுத்துட்டு வந்தோம் அவங்க வந்து.
ஓ நல்ல ஒரு குணம் படைச்ச அக்கா. அம்மாண்ட வளர்ப்பு தான் சொல்லுவோம், நல்ல வளர்ப்புன்னு என்ன.
ஓ கட்டாயம். ஓ
கண்டிப்பா
ம்
எந்த அம்மாண்ட வளர்ப்பு நான், எந்த வளர்ப்பு இந்த பிள்ளை.
ஆ
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி அது அதே தான் மகனுக்கும் பழகி கொண்டு வரேன், நானும் பழகி கொண்டு வரேன்.
ஆ
அம்மா இப்ப நைட்ல வாங்க இன்னும் குழந்தை பிள்ளை மாதிரி கிடக்குன்னு என்ன கொஞ்சம் தலைமுடிதான் கொஞ்சம் பாடுறது இல்லை, அதான் பிரச்சனை.
ஓ ம் ஐஸ் இல்லை வட்டி போட்டேன்.
வெட்டிட்டீங்களா?
ஓ
ஆ
ஆ
நல்லா தூம்பல் மாதிரி இருந்து இப்போ கொண்டு வட்டி விட்டுட்டு ஓ சந்தோஷம் தானே.
ஆ ஓகே ஓகே.
நீ கூட அம்மா அவையா அவையா அவங்களோட அம்மா அப்பா தங்கச்சி அவையில பார்க்க
ஆ ம்
கண்டிப்பா கண்டிப்பா.
சந்தோஷம் இல்லோ? ஹலோ சந்தோஷம்
ஓகே, நாங்கள் வந்துட்டு அங்கே எல்லாமே வந்துட்டு போய் பார்க்கலாம். ஆமாம், எதுவாக இருந்தாலும் ஒன்றும் யோசிக்க கூடாது, எல்லாமே வந்துட்டு நல்லதாக நடக்கும்.
ம்
என்ன
அம்மா கொஞ்சம் கண் கலங்குற மாதிரி.
எல்லாம்
ஏன் என்னாச்சு?
எல்லாம் சரி.
ஓகே ஓகே, தம்பி டோச் அடிக்கிறான் எங்களுக்கு, என்ன கிளியராக இருக்க மாட்டு. ஓகே, கண்டிப்பாக வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லி சொல்லுங்க. நான் வந்துட்டு இரவில் வந்துட்டு நார்மலாக இந்த நைட் டைம் வந்துட்டு சும்மா நார்மலாக எடுத்து போட்டிருப்போம்.
ம் டைம் வந்து நான்
எப்படி இருந்தேன்னு சொல்லி மறக்காம ஃபோன் பண்ணுங்க. மற்ற ஏதாச்சும் பிள்ளைகள் இருந்தால் வந்து மன்னிச்சு கொள்ளுங்க.
மன்னிச்சு கொள்ளுங்கள்.
ஓகே, இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ கருத்துக்களை வந்துட்டு மறக்காம ஃபோன் பண்ணுங்க. மற்ற சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா
இன்னொரு வீடியோ சந்திப்போம்.
பாய்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட எங்களை வீடியோ முடிச்சுக்கலாம்.
பாய்.
பாய்.
பாய்.